எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிற அடிக்கடி என்னவென்றால் அவன் உணர்வுகள் தொல்லைப்படுத்திய உணர்வு நமக்கு உண்டு. நம்ம உடலுக்குள்ளே தொல்லைப்படுத்தும் நிலையும் சிந்தனை இழக்கவும் செய்கின்றது. இந்த நேரங்களெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று அவன் அறியா நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும், அறிந்து உணர்ந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று இப்படி மாற்றி அமைத்தல் வேண்டும். அதான் முருகு என்றால் மாற்றி அமைக்கும் சக்தி. நாம் ஒவ்வொரு பொருளையும் நாம் எப்படி சுபவிக்கும் நிலை மாற்றுகின்றோமோ, விஞ்ஞான அறிவு கொண்டு பல உணர்வுகளை பல உடல்களை மாற்றுகின்றானோ, இதே போல சந்தர்ப்பத்தால் நுகரப்படும் போது நம் உடல்கள் மாறுகின்றது, குணங்களும் மாறுகின்றது. ஆனால் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் திறன் பெற்றவன் முருகன் என்ற ஆறாவது அறிவு. ஆகவே துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் கவர்ந்து இதை மாற்ற வேண்டும். ஆகவே உங்களை ஆயுள்கால மெம்பராக அங்கு இணைத்து விட்டது. என்றும் ஏகாந்த நிலை என்று பேரானந்த நிலை பெறும். அதில் ஆயுள்கால மெம்பராக இணைந்துள்ளீர்கள். இதை செயல்படுத்துங்கள். வாழ்க்கையில் இனி பிறவியில்லா நிலை அடைய இது உதவும். ஒவ்வொருத்தரும் நாம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் தபோவனத்திலிருந்து வெளியிட்ட நூல்களை வீட்டில் சந்தோஷமா பூஜை அறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வப்போது இந்த நூல்களை படித்தால் உங்கள் அறியாமல் ஆட்டி படைக்கும் நிலையிலிருந்து உங்களை மீட்டிக்கொள்ள அந்த ஞானம் கிடைக்கும். அப்பப்போ நம்மளால் முடியவில்லை என்றால் இது படித்து பார்த்தால் அந்த ஞானம் கிடைக்கும். அதன் வழியில் உங்களை மீட்டிக் கொள்ளும் சக்தியும் கிடைக்கும். அதனால நீங்கள் ஆயுள்கால மெம்பராக இருப்பதெல்லாம் பிறருக்கு எடுத்துக்காட்டாத இருக்கணும். இப்ப நான் சொல்றது இதே மாதிரி குழந்தைகளும் யார் எண்ணினாலும் இந்த குறைகளை எண்ணவே கூடாது. அவங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் குழந்தை கல்வி ஞானம் பெற வேண்டும், உலக ஞானம் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். ஆனால் கருவில் இதே மாதிரி நாம தியான வழி அன்பர்கள் நாம குடும்பத்தில் கர்ப்பமாயிட்டால் இதே மாதிரி செய்யணும். இது மட்டுமல்ல, ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் மூதாதைகள் இறந்து விட்டால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற்றதனால் இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற இந்த ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து இந்த உடற்பெற்ற நஞ்சுகள் அனைத்தும் கரைந்து ஆக பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும். நாம் அங்கே கரைக்கணும். இந்த உடலை சுட்ட சாமியில குறைஞ்சபடி காசியில கங்கையில கொண்டு கரைச்சிட்டா பாவம் போயிருமா? ஆக அங்கே கரைக்க வேண்டும். ஆகவே விநாயகர் கோயிலில் போய் நாம நெய் தீபம் இட்டு அது வந்து மோட்ச தீபம் இட்டாச்சுன்னா மோசம் போயிடுமா? இல்லை. நாம் எதை செய்ய வேண்டும்? அந்த துருவ நட்சத்திரத்தில் உணர்வு கொண்டு அங்கே எடுத்தால் அது மோட்சமாக, அது தீ இருளை நீக்கி ஒளியாக மாறும். இதான் நம்முடைய சாஸ்திரங்கள் கூறியது. இதை முறைப்படி வழிப்படுத்த வேண்டும். ரெண்டாவது, நாம் சாஸ்திர வழிப்படி இன்றைக்கு திருமணமாகி அவர்கள் ஒருவருக்கொருவர் கணவனோ மனைவியை இழந்து விட்டால் அடுத்து நாம் என்ன செய்கிறோம்? இதே போல ஆன்மாவை எடுத்துக்கொண்ட பின் நாம் அவர்களை தாலிகளை கழட்ட விடக்கூடாது. காரணம், அவருடைய சொத்தை நாம் அனுபவிக்கிறோம் இல்லை. ஏன்னா அவர்கிட்ட தாலி இருந்தால் தானே கணவன் நினைவு வரும். தாலி கழட்டிட்டா என்ன நினைவு வரும்?
சொல்லி பாருங்க பார்க்கலாம். அவர் என்றும் அவர் உணர்வுகள் இந்த உடல்ல உண்டு. அவர் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும், அந்த பேரொருளை பெற வேண்டும், பேரானந்த நிலை பெற வேண்டும் என்று இந்த மனைவி தன் கணவரோடு அந்த இணைந்து அந்த உணர்வை சேர்த்தினால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து விட்டால் அந்த உணர்வுகள் இங்கே சேர்த்து ரெண்டு உயிரும் அங்கு ஒன்றாக இணையும். ஆக ரெண்டு உயிர் ஒன்றாக இணைந்தால் அந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாறும். இதுதான் நம்ம இப்ப நம்ம என்ன செய்யணும், அமாவாசை அன்னைக்கு இப்ப இந்த கொட்டி சுட்ட சாம்பல் எல்லாம் கொண்டு போன ஒருபாடு அமாவாசை அன்னைக்கு பிதர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கும்பிடுவோம். அப்ப அவர் உடல்ல என்னென்ன நோய்கள் விளைந்ததோ, அவர் யார் மேலெல்லாம் பகமை கொண்டாரோ, அவரோட பழகணும் நமக்குள் உண்டு. அப்ப அந்த உணர்வு வரப்போகும்போது சாதமிட்டு வளைத்தால் அமாவாசை அன்னைக்கு கூப்பிட்டால் என்ன செய்யும்? அவர் உடல்ல இருக்கக்கூடிய உணர்வு நமக்குள் விளையும். நம்ம வீட்டில் இவன் அப்படி பண்ணா இப்படி பண்ணா இந்த பகைமை உணர்வு தான் வளரும். ஆக அவர் எடுத்துக்கொண்ட உணர்வு பகைமை உணர்வு வளர்ந்தால் நமக்குள் நோய் தான் வளரும். அப்ப இதுல இருந்து தப்புறது எப்போ? நல்ல யோசனை பண்ணி பாருங்க. ஆகவே இப்படித்தான் நம் பரம்பரை என்ற நிலையிலும் இதுவே குல தெய்வங்களாக வணங்கி வரப்படும் போது நாம் குல தெய்வங்களுக்கு அமுதுவிட்டு நாம் வளர்த்து இதே போல எண்ணும் போது நாம் குல வழியில் சென்ற அந்த ஆன்மாக்கள் இதை போல பூஜிக்கும் போது அந்த ஆன்மாக்கள் அந்த குல வழியில் வந்தவங்க அந்த குடும்பத்துக்குள் யார் உடல வந்து அருளாடும். அப்ப அருளாடும் போது 2-3 பேருக்கு அருளாடும். இப்ப அதுல பரம்பரையில் மூணாவது, அதாவது 2 அண்ணன் பேர் 3 அண்ணன் பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் 3 பேர் பகமையா இருக்கும். அவர் வம்ச பிள்ளைகள் வரப்போகும்போது வந்தானே எனக்கு உயிரோடு இருக்கும்போது இப்படி தொல்லை கொடுத்தா என்ன எனக்கு தொல்லை கொடுத்துக்கான்னு அருளாடும் போது பேசும் பார்க்கலாங்குது. அப்ப நம்ம எங்க போறோம்? இதைத்தான் நம்ம குலதெய்வங்களா வணங்குறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற குலதெய்வங்கள் வணங்கும் போது எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற எங்கள் குலதெய்வமான இந்த உயிரான்மாக்கள் இந்த உடலில் பட்ட நஞ்சுகள்லாம் கரைந்து பிறவியில்லா நிலை அடைந்து பேரானந்த நிலை பெற வேண்டும். அந்த பேரொழி பெற வேண்டும். எங்களுக்கு இருளை அகற்றும் அருள் ஒளியாக நீங்கள் வளர வேண்டும் என்று எண்ணம்னா அவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், நம்மளும் கிடைக்கும். நீங்க இப்ப குலதெய்வங்களை வணங்கும்போது அருளான என்ன செய்யுது? கண்ணா அப்படின்னா ரோடு கீடெல்லாம் போட்டு உருளை செய்யுது. என்னை வணங்கலையா பாரு, அவன் 3.75 நாள்ல என்ன செய்யற மாதிரி என்னையே மறந்துட்டான், நீ அவன் தொல்லப்பட்டால் தான் என்கிட்ட வரும்னு அருளாளர் சொல்லும். பார்க்கலாங்க. அப்பெல்லாம் நாம் எதை காட்டுது? ஆகவே நாம் அந்த குலதெய்வங்களான உயிரான்மாக்களை அங்கே செலுத்த வேண்டும். கணவனை விட்டு மனைவி சென்றாலும் கணவன் அதை உடல்ல இந்த பெற்ற நஞ்சுகள் கரைந்து அந்த பேரருள் பெற வேண்டும் என்று எண்ணி இயக்கத்தில் இருக்க வேண்டும். அப்ப அதே உணர்வின் தன்மை அந்த துரு நட்சத்திரத்தில் வந்து கரைஞ்சு விடுது. அப்புறம் இதே எண்ணங்களை எடுத்து அந்த பேரருள் தன் குடும்பங்களில் படர்ந்து இருளை அகற்றும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று இந்த உணர்வில் நாம் எடுத்து வந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து கிடைக்கின்றது. அப்புறம் இந்த அதே எண்ணத்தில் எண்ணும்போது இந்த ஆன்மா என்ன செய்யும்? தன்னுடைய தூதுவனாக அந்த உணர்வு நமக்குள் உண்டு. இந்த உடலை விட்டு சென்ற பின் நாங்கள் அழைத்து செல்லும். இப்ப மூதாதையுடைய உணர்வு நமக்குள்ள இருக்குது. சாப்பாடு கூப்பிட்டு அவங்க ஆன்மா நமக்குள்ள வந்து அவங்க நோய் அவங்க பேசிய குணங்கள் எல்லாம் நம்மகிட்ட வரும். ஆக இந்த நஞ்சு என்ற உணர்வை அங்கே கரைத்து விட்டால் உணர்வென்ற ஒளியின் உணர்வை நமக்குள் வளர்த்து இப்படி செல்லுதல் வேண்டும். ஆகவே பெண்கள் எப்போதுமே அந்த மாங்கல்யம் தன்னுடன் கணவர் இருக்கிறார் என்ற உணர்வுடன் தான் இருக்க வேண்டும். கழட்டி விட்டால் என்ன செய்யறாங்க? அடுத்தவங்க வெறுக்கும் தன்மை வருகின்றது. விதவை என்ற நிலைகள் அங்கே மாற்றும் தன்மை வருகின்றது. ஆகவே என்றும் அவருடன் வாழ்ந்தவங்க திருமணம் ஆயாச்சுன்னா கணவனுடன் தான் ஒன்றி வாழ்கிறோம் என்ற உணர்வு வருதல் வேண்டும். ஆக தன் மனைவியுடன் தான் ஒன்றி வாழ்கின்றோம் என்று இந்த வாழ்க்கையில் இன்னொரு ஆவின் தன்மையோ அது எடுத்துக்கொண்ட வாழ்க்கையில் சலிப்பின் தன்மையோ வெறுப்பின் தன்மையோ வந்தாலும் அதனால் ஏற்படும் உடல் அந்த இன்னல்களை மாற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். அந்த உடலுள்ள ஜீவான்மா பெற வேண்டும். அது தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று இப்படி எண்ணுதல் வேண்டும். ஆக இத்தகைய நிலையில் நோயாய்ப்பட்டு சென்றாலும் அப்ப நாம் இப்படி போயிட்டே என்று எண்ணினால் அவர் உணர்வு வலுவானால் அந்த ஆன்மா இங்கே வந்து நோயைத்தான் உருவாக்கும். அப்ப நாம் என்ன செய்யணும்? இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடையணும். இந்த உடலை பெற்ற நோய்கள் அங்கு கரைய வேண்டும் என்று கரைத்து விட்ட பின் எப்போதுமே அந்த நினைவு இருக்க வேண்டும். யார் உடலை சென்றாலும் அவர் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த ரிஷிகளாக எண்ணி வேண்டும். சப்த ரிஷிகளின் அருள் உணர்வு எங்கள் குடும்பத்தில் படர வேண்டும், இருளை அகற்றும் அருள் சக்தி பெற வேண்டும் என்று இப்படி மீண்டும் சொன்னால் இந்த உணர்வுகள் உங்களுக்குள் நன்மை நடக்கும். இல்லை என்றால் இப்ப நீங்க கணவன் மனைவியும் அது இறந்து விட்டால் என்ன செய்யறாங்க? தாலியாத்து போட்டுறாங்க. அப்ப அவரோட வாழ்ந்த காலத்துல இருந்த என்ன ஆகுது? இதோட நீ போ அப்படின்னு தானே சாஸ்திரங்கள். ஆக இதை போல செய்தால் மதங்கள் அடிப்படையில் மந்திரங்களை சொல்லி இவங்கள் கணவன் பிரிவே இருக்குமோ இவர்கள் அன்னமிட்டு கூப்பிடப்படும் போது எந்த தெய்வத்தை வணங்கினாரோ வீட்டு முச்சந்தி மண்ணை எடுத்து இதே மந்திரத்தை சொன்னால் அந்த ஆன்மாவை கைவெளிப்பட்டுக் கொள்வார். அரச காலத்தில் செய்த முறைகள் இது. ஆக நம்மளை அறியாமலேயே மறைமுகமாக செய்து ஆட்டி படைக்கும் சக்திகளாக தான் இன்று வரை நடந்து வருவது. தான் பில்லி சூன்யம் ஏவல் என்று அடுத்த நாட்டு பக்கம் ஓதிய இந்த உணர்வுகள் இன்றும் நமது நாட்டில் பல நிலைகள் அடைகின்றன. இப்போ உதாரணமாக எடுத்துக்கொண்டால் திருநெல்வேலியில டாக்டர் இருக்கிறார். அவர் பல நிலைகள் எங்கேயோ போயிட்டு வந்தவர். இருந்தாலும் குட்டிச்சாத்தான் என்ற நிலையில வச்சு வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துட்டு போகுது. இது வந்து இங்கே ஒரு வாரம் வந்து தங்கியிருந்தாங்க, இல்லை மறுபடியும் அங்கே போன உடனே இங்கே தங்கி இருக்கும்போது அங்கே நகையை போகலை. இப்போ மறுபடியும் அங்கே போனோன்னு நகை போகுது. நேற்று கூட வச்சுருந்தா 4 பவுன் செயின். இவர் என்ன செய்ய அந்த ரத்தத்தை என்ன செய்ய கழுத்துல இருந்தால் எடுக்க முடியாது. இவர் கழுத்தை விட்டு கழட்டி என்ன செய்யிருக்கு தலாணி கடையில் வச்சிருக்க எடுத்துட்டு போயிட்டான். ராத்திரி போன் பண்ணுறாரு. இது வரலும் 10,000 நோட்டு கட்டா அப்படியே எடுத்துட்டு போயிடுச்சு. குடிச்சாத்தாங்க அதை பண்ணி இந்த மந்திரவாதிகள் ஜீ பூம்பா வருதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அவங்க கிட்ட எல்லாம் ஜாஸ்தி பழகுனாரு, நம்மளுக்கு சொத்து கிடைக்கும் சுகம் கிடைக்கும். இப்போ பழகுன என்ன ஆகி போச்சு, இங்கே இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு போகுது. சிலர்களை இந்த நோட்டை காட்டுறாங்கல்ல, சில தாய்த்துகளை எடுத்து காட்டுவாங்க. அவன் வீட்டில் வச்சு போட்டு இதை எடுத்து கொண்டு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் நோட்டு வச்சிருந்தா எடுத்து கொண்டு கொடுக்கும். இன்னொரு வீட்டில் லட்டு வச்சிருந்தா எடுத்த பாருங்க லட்டு கொடுக்கும். ஆனால் அவனை லட்டை சாப்பிட சொல்லுங்க, சாப்பிட மாட்டான்.
இந்த மாதிரி ஒரு குட்டியா தன் ஒரு மனிதன் உணர்வின் தன்மையை இப்படி முச்சந்தி மண்ணை எடுத்துக்கொண்டு போய் அது அமாவாசை காலங்கள் நாம் கூட்டம் என்றால் அது குட்டியா தான் என்றால் கருக்கலைந்த சிதைந்த அந்த இதுக்கு மேலே இதை வைத்து அதுக்காக வேண்டி சில மந்திரங்களை செய்து இந்த உணர்வை எடுத்து அந்த ஆவியை அழைத்து குடிச்சாத்தானா வச்சுக்கணும். அது மற்ற பக்கம் ஏவல் பண்ண போகும்போது அது இவன் சொல்ற வேலையெல்லாம் செய்யும். நகை எடுத்தானோ அரைச்சு இந்த பொருளை தொட்டு விட்டால் கரைத்து ஆவியாக மாறும், அவன் கைக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு மனிதனை பயன்படுத்துகின்றனர் அரச காலங்களில் செய்த கொடுமை. ஆனால் இதை இன்று விஞ்ஞான உலகம் வந்த பின் நாம் அறிந்து கொண்டோம். இனி நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். ஆக நாம் அதைத்தான் அதிகமாக விரும்ப வேண்டும். நம்ம எத்தனை நிலை இருந்தாலும் உங்கள் ஆயுள் கால மெம்பர் என்ன செய்து துருவ நட்சத்திரத்தோடு சேர்த்து என்றும் பிறவியில்லா நிலை அடையதான் நம்முடைய முழு நோக்கம். ஆக அந்த அருளை பெற்றால் இருளை போய்விடும். கையில விளக்கு எடுத்துக்கொண்டால் என்ன செய்யும்? அங்கே இருக்கிற பொருள் தெரியும். அவ்வப்போது ஆத்ம சுத்தி செய்து கொண்டால் அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு இருக்கும்போது நாம் எப்படி செயல்படுறது என்னங்கிற சிந்தனை வரும். அதற்கு தக்க உபாயம் கிடைக்கும். நாம் நல்வழிப்படுத்தி நம்மை வழி நடத்திக் கொள்ள அந்த சக்தி கிடைக்கும். அதுதான். இல்லை என்றால் நாம் எல்லாம் சாமி கோயிலுக்கு போய் எல்லாமே மந்திரம் செய்து யாகத்தை செய்து பாவத்தை போக்கிவிடுவோம் என்றால் எத்தனை காலம்? வாசு சாஸ்திரத்தை பார்த்து இடைஞ்சல் வந்துச்சுன்னா வீட்டு வாசப்படி இப்படி இடிச்சு போடு, அப்படி இடிச்சு போடு, இதை மாற்றுன்னு சொன்னோம்னு சம்பாதிச்ச காசை செலவழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆசை நிமித்தமே நான் இன்னொருத்தர் பண்ணால் அது செய்த தப்புங்க, நீங்கள் இப்படி செய்தால் நல்லா இருக்குமா? இன்னொரு வாசு சாஸ்திரத்துக்காரன். நீங்கள் எந்த வாசு சாஸ்திரத்தை பார்க்குறீங்க? ஜாதகத்தை பார்த்தாலும் இன்னைக்கு எடுத்துக்கொண்டா இன்னைக்கு ஒரு பஞ்சாங்கங்கள் எடுத்துக்கொண்டால் ஒன்று போல இருக்குதானா? இல்லை. கௌரி பஞ்சாங்கத்தில் ஒரு விதமா, ஆற்காடு பஞ்சாயத்து ஒரு விதமாக இருக்குது. இந்த மாதிரி பஞ்சாங்கங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதில் மூன்றையும் பார்த்தா மூன்று விதமாக இருக்குது. நீங்கள் எதை நம்புறீங்க? அவரவர்கள் எடுத்துக்கொண்ட இதுதான் சரிங்கிறாங்க, அவங்க அதுதான் சரிங்கிறாங்க. ஆனால் அவன் சொன்னது ஒவ்வொரு பஞ்சாங்காரன் சொன்னது பதிவாக்கி கொண்டு இதுதாங்க எனக்கு சரியா இருக்குமா? அந்த உணர்வை எடுத்து வழிபட போகும்போது இதாகுது. அடுத்தவங்க சொன்னால் இது மோசம்தான். ஆக இதன் வழிதான் உலகம் முழுவதுக்கும் பஞ்சாங்களை பார்த்து நடக்கிறது. நல்ல நேரம் வருதா கெட்ட நேரமாக தான் நடக்கும். நல்ல நேரத்தையும் கெட்ட நேரத்தையும் உருவாக்கணும் மனிதன் பிரம்மாவை சிறவடித்தான். நாம் நல்ல நேரத்தை உருவாக்க சந்தர்ப்பத்தை உருவாக்கிய மனிதன். ஆகவே நல்ல நேரங்களை நல்ல காலங்களை நாம் உருவாக்க முடியும். ஆகவே அந்த நல்ல காலங்களை நாம் உருவாக்கக்கூடிய தரன் உங்களுக்கு கொடுத்து நாம் இதில் ஆயுள் கால மெம்பராக இருக்கிறவரெல்லாம் அடுத்தவங்களுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும். அவர்கள் சென்ற பாதையில் நீங்கள் போகாதீங்க. மாரியம்மன் போய் காணிக்கை சேர்த்து ஆட வெற்ற நான் கொடுக்குறேங்கிற வகையிலும் ஆக மொத்தம் இங்கே வெங்கடாஜலபதிக்கு நான் இங்கேருந்து காணிக்கை போட்டு இங்கேருந்து யாராவது போனால் 1000 ரூபாய் காணிக்கை போட்டு அப்படின்னு சொல்கிறதும் உங்களுடைய வெங்கடாஜலபதி என்னும்போது திரு வெங்கடாஜலபதி உயிர். இந்த வேங்கடத்தை ஆடுறது யாரு? அதான் ஆதிபதியாக இருக்கிறான். அப்ப அவனிடம் என்ன வேண்டும்? அருள் பெற வேண்டும், இருளை அகற்றும் தன்மை வேண்டும், நான் பார்ப்போர் கனிவரும் அருள் பெற வேண்டும், அவர் அறியாத இருள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் சக்தி வேணும். ஆக அங்கே தங்க கிரீடமும் தங்கமும் இருந்தாலும் தங்கத்தை போல மனம் பெற வேண்டும், வைரத்தை போல அந்த ஜொலிக்க வேண்டும். எல்லாருடைய உணர்வை நாம் எடுத்தோம்னால் இது நல்லா இருக்கும்.
அவன் அங்கேருந்து விலங்கு போட்டாச்சுன்னா இங்கேருந்து காசெல்லாம் கொட்டி கொட்டிடுறாங்க. அதே சமயத்தில் சேலத்தில் ஜவுளி கடையிலேயே ஈரோட்லேயே பார்த்தோன்னா வெங்கடாஜலபதிக்கு என்ன செய்யறாங்க, தனி உண்டலை போடுறோம் மகிமை காசுன்ட்டு பார்க்கலாங்க பெரும்பகுதியான ஊர்களில். அதில் என்ன இது இதில் வரியில் கட்டுப்படுத்தாது. இதை சேர்த்து இதை எடுத்து பிரித்து போட்டு வெங்கடாஜலபதி இங்கேருந்து எல்லாத்தையும் சாப்பாடு போட்டு கூப்பிட்டு வருவாங்க, மிச்ச காசு அங்கே போட்டு வருவாங்க. ஆனால் அதே சமயத்தில் இங்கே இவன் வாழ்றதுக்கு ஏதாவது வழி கொடுப்பாங்கன்னா இல்லைங்க, எதுக்காவது உதவி செய்கிறாங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு, அட இந்த மகிமை காசு இருக்கு, வெங்கடாஜலபதி காசு இருக்கப்ப நீ இதை வச்சு நீ தொழில் செய்ய நல்லாரு, நீங்கள் வர்ற காசு இங்கே கொடுன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாங்கன்னா இல்லை. யாராவது இருக்கிறாங்களான்னு கேளுங்க. மகிமை காசை கொண்டு போட்டு நல்லா அங்கேருந்து போனோடனே கூட்டு கொண்டு போய் இங்கே கஞ்சத்தனமும் மற்றபடியும் விட்டு கொடுக்காத தன்மையும் இதில் இத்தகைய நிலைகள் தான் நம்முடைய வாழ்க்கை அமைது. ஆக மொத்தம் நமக்கு தெய்வங்களாக இருக்கணும். வெங்கடாஜலபதி எல்லாவற்றையும் எப்படி அரவணைக்கிறானோ எல்லோரும் நலம் பெற வேண்டும் உணர்வால் தான் இதை நாம் எண்ணியது வேங்கடாஜலபதி நம்மை ஆழ்வான். ஆக நான் என்ன செய்து நம் உடலை அரங்கம், நம்ம உடலே அரங்கம், நாம் நுகர்ந்த உணர்வு உயிரிப்பட்டவன் நாதம் அரங்கநாதன். ஆகவே எந்த உணர்வின் தன்மை எடுக்கணுமோ அந்த நாதத்துக்கொப்ப அந்த இசை வருது. இப்போ நாதத்தை எதை சில நாதஸ்வரம் வாசும் போதோ வாத்தியங்கள் வாசிக்கும் போது உணர்வு செவியில் பட்ட அதுக்கு தகுந்த மாதிரி தலையை ஆற்றும். இதனால செவிகளில் பட்டு உணர்வுகள் உணர்ச்சிகள் வரப்போகும்போது அதுக்கு மேலே ஆடுறோம். இதே மாதிரி நாம் நுகரும் உணர்வு உயிரிலே படுகிற அரங்கநாதன். அதே சமயத்தில் எந்த குணத்தின் தன்மை ஆகிறானோ அதை நீங்கள் கேட்கும்போது ஆண்டாள். இப்போ நான் கோபமாக இருக்கிறேன் என்றால் இந்த அரங்கத்தில் நாதம் வருகின்றது, அதை சொல்லி நீங்கள் கேட்கப்படும் போது அந்த உணர்ச்சிகள் என்னை இப்படி பேசுகிறாருன்னு உடனே அதை ஆளுது. அதான் ஆண்டாள் என்ற நிலைகளின் தெளிவாக கொடுக்குறாங்க. ஆகவே இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நாம் அதை ஏன் என்றுமோ அந்த உணவின் தன்மை அதை இயக்குகின்றது ஆண்டாள். அதே சமயத்தில் ஆண்டவனாகவும் இருக்கின்றது. நாம் எதை என்றோமோ அந்த உணர்வின் தன்மை நம்மை ஆள்றது நம்ம உயிரே. ஆகவே நாம் ஒருவர் நாம் எழுந்திய நாதங்கள் என்று எண்ணி எண்ணாலும் முதலில் ஆண்டாளாக இருந்தாலும் அதை உணர்வின் தன்மை ஆண் பெண்பால் என்ற நிலையில் ஆழ்வாராகின்றது, அணுவாக ஆகிட்டால் ஆழ்வாராகின்றது. ஆகவே நம்மை ஆழ்வது யார்? ஆண்டாள் ஆகின்றது, பின் ஆழ்வார் அந்த உடலாக மாறுகின்றது. அந்த உணர்வுக்கு தக்க நம் உடலின் தன்மை எந்த குணமோ அதற்கு தக்க அணுக்கள் உருவாகின்றது, உடல்கள் நலிவதும் மெலிவதுமாக இருக்கின்றது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நாம் இந்த உடல் பெற்ற நஞ்சினை கரைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக நஞ்சி சேராதவனை தொடைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதான் ஆத்மசுத்தி என்ற உங்களுக்கு கொடுத்த இந்த ஆயுதத்தை நீங்கள் சீராக பயன்படுத்தி உங்கள் எதிர்காலம் இந்த ஆயுர்கால மெம்பர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த துருவ நட்சத்திரத்துடன் நாம் இணைந்து என்னை எப்படி இணைத்தாரோ அதே போலதான் உங்களை இணைக்கின்றேன். எப்போது நீங்கள் நினைக்கிறீங்களோ துயர்களை துடைக்க சக்தி உங்ககிட்ட இருக்கு. நீ ஜோசியக்காரன்ட்ட போய் நல்ல நேரம் வருதுன்னு கேட்க வேண்டாம். ஆக இந்த சாமி செய்வார் அந்த சாமி செய்வார் வேண்டாம். எந்தெந்த தெய்வங்கள் நல்லது செய்யணும், அந்த தெய்வ குணத்தை பெறணும், இந்த தெய்வீக நிலை பெறணும், அந்த தெய்வ செயலாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் எடுத்தால் நீங்கள் அந்த எண்ணமே உங்களுக்கு தெய்வமாக தான். நாம் நுகர்ந்த உணர்வுகள் ஆண்டாள்.
ஆக நம் உணர்வின் தன்மை உயிரிழப்பட்ட பின் அந்த உணர்ச்சி, அந்த உணர்ச்சி தான் நாதம். ஆக எந்த உணர்வின் தன்மை நாம் சொல்லாக செய்யணுமோ அதைத்தான் ஆளுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எண்ணி நீங்கள் ஆயுள்கால மெம்பர்கள் உங்கள் குடும்பத்தில் முதல்ல ஒன்றுபட்டு நிலையும் குழந்தைகளை ஞானிகளாக மாற்றும் தன்மை வேண்டும். அந்த ஞானிகள் மாறினால்தான் நாளை பேர் விஞ்ஞான உலகின் பேரழிவிலிருந்து அந்த குழந்தையின் சக்தி கொண்டு அது மாற்றும். தாய் கருவிலே இருக்கப்படும் போது திருஞான சம்பந்தர் அகண்ட அண்டத்தையும் அறிந்திடும் உணர்வு பெற வேண்டும், நஞ்சை வென்றிடும் அருள் சக்தி பெற வேண்டும் என்பது கருவிலே தாயால் ஊட்டப்பட்ட அந்த உணர்வுதான். அவன் பிறவிலே பிறந்த பின் குழந்தையாக இருப்பினும் அவனை உற்று பார்த்தால் நோய்கள் போவது, விஷயங்கள் தீண்டிருந்தாலும் விஷயங்கள் போய் இத்தகைய நிலையை பெற்றான். அதனால ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த குழந்தை கர்ப்பம் இருக்கின்ற நீங்கள் இதே போல செய்தல் படுத்த வேண்டும். அந்த குழந்தை ஞான குழந்தையா வரணும். இதே மாதிரி ரோஜாப்பூ இந்த மாதிரி குற்கண்டுகளை செய்து கொடுத்து ஒரு விரதம் மாதிரி இருக்க வேண்டும். இந்த குழந்தை ஞானியாக வேண்டும், உலகை காத்திட வேண்டும் என்று. இதே மாதிரி அக்கம் பக்கம் உள்ள தாய்மார்களுக்கு இதே மாதிரி ஆனால் அவங்களுக்கு இந்த யோஜனை சொல்லி அந்த ஞான குழந்தையை வளர்த்து நோயற்ற வாழ்கள் வாழ வேண்டும். அவன் பிறந்த பின் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி செய்யுங்க. சண்டை சச்சரவு இருந்தாலும் மாற்றி விடுங்க. உங்களுக்கு இதே போல செய்து வாங்கணும். அப்போ அவங்க குடும்பத்தில் உள்ள சண்டைகள் குழந்தை யாரும் ஞானம் பெறும். அங்கே சண்டை போட்டாலோ நோயின் தன்மை அதிகமாக இருந்தால் அந்த கர்ப்பத்தில் அதே உணர்வுகள் வளர்ந்தால் அந்த குடும்பத்தில் சண்டை போடுவனாகவும் வெறுப்பவனாகவும் வேதனைப்படுத்துவனாகவும் தான் அந்த குழந்தை வளரும் என்று நீங்கள் எடுத்துக்கூறி இந்த நோய் அந்த நம்ம புஸ்தகங்களை வெளிப்படுத்தி அவங்களுக்கு சொல்லி நீங்கள் எடுக்கும்போது நீங்களும் பெறுகின்றீர்கள், அவங்க கேட்கும்போது அவங்களும் பெறுகின்றோம். நாம் எண்ணும் உணர்வு அரங்கம், அந்த நாதத்தின் உணர்வு நமக்குள் அந்த உணர்ச்சியை நம்மை இயக்குகின்றது. கேட்ப உணர்வுகள் அதை இயக்கப்படுவது ஆண்டாள். அந்த நல்ல குணங்களை அவங்களை ஆட்சி புரியும். அதன் வழி நாம் வழிபடுத்தி நடத்தும் அந்த சக்திகளை நாம் பெற வேண்டும். இப்போ நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அடுத்த அப்படி நாம் இந்த முறைப்படி வைத்து இந்த சக்கரம் இருக்கும்போது சக்கரத்தை வீட்டில் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் அந்த சக்கரத்தை பார்க்கும்போதெல்லாம் ஆத்மசுத்தி செய்துக்கணும். மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும், என் உடம்பு முடிவு பண்ணணும், என் தொழில் நல்லா இருக்கணும், என் வாடிக்கையாளர் நலமாக இருக்கணும், என் பையன் ஞானியாகணும், அவர் உயர்ந்த நிலைகள் பெறணும். நீங்கள் எது எதெல்லாம் நல்லது நடக்குதோ சக்கரத்தில் நின்று பாருங்க. அதில் பாலை வைங்க, தீர்த்தத்தை வைங்க. நீங்கள் எந்த பதார்த்தத்தை வச்சாலும் அந்த ருசியை மாறிடும். நீங்கள் எடுக்கும் உணர்வு அதை பால்லையும் நல்ல அமுதான நிலைகள், நல்ல வாசனைகள் வரும். இதே மாதிரி ஒரு பாலை வச்சு இதே மாதிரி இந்த சக்கரத்துக்கு முன்னாடி நீங்கள் நல்ல கோரிக்கைகளை விடுங்க. என் தொழில் நல்லா இருக்கணும், என் பையனுக்கு நல்லா ஆகணும், அவன் உடல் நலம் பெறணும், மகிழ்ச்சி சக்தி பெறணும், கல்வி ஞானம் பெறணும், கருத்தன் செல்லணும், என் வியாபாரம் பெருகணும், என் வாடிக்கையாளர் பெருகணும் அப்படின்னு சொல்லி இதை எண்ணி நீங்கள் வாங்க. ஆனால் இந்த சக்கரம் கொண்டு போய் வீணாக வச்சிடக்கூடாது. உங்கள் உயர்ந்த கருத்துக்களை இந்த சக்கரத்து முன்னே இருந்து கேளுங்க. உங்கள் நிலைகளை இதே போல் எண்ணி சேர்த்து இந்த பாலை எடுத்து சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள் இருந்தாலும் இதே மாதிரி செய்யுங்க. நீங்கள் சக்கரத்துக்கு முன்னாடி இருந்தால் ஒரு மன தைரியம் கிடைக்கும், சிந்திக்கும் ஆற்றல் கிடைக்கும். வாழ்க்கையில் எது எது சந்தர்ப்பம் வருதோ, ஒரு கம்ப்யூட்டர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலை வருவது போல உங்களுக்கு உயர்ந்த சக்தியை மாற்றப்படும் போது ஒரு கம்ப்யூட்டர் ரெக்கார்டு செய்தாச்சுன்னா ஆக அது வந்து நீக்கி விடுகின்றது. அது தெளிவாக எந்திரத்தை இயக்குகின்றது. இதே போலதான் இப்போ நீங்கள் கோபம் என்ற நிலை வந்த பின் நல்லதை விதிக்கணும். அவன் இப்படி செய்துட்டான் விடுறதா பார்ப்போமே அவன் ஞானத்தை உங்கள் கூட கம்ப்யூட்டரில் இதை பதிவாக்கப்படும் போது அது ஒவ்வொரு நிமிஷம் எது நிலையாகும்போது எப்படி நீக்க வேண்டும் யோஜனை கிடைக்கும். அப்போ அதை உணர்படி மன உறுதி கொண்டு தீமைகளை நீக்கி உங்கள் வாழ்க்கையின் நல்வழி நடத்த இது உதவும். அதனால் நீங்கள் எல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட்டு வாங்க. இது 9 மணிக்கு மேலே மணி என்ன இருக்கும்? 8, 9, 10 மணிக்கு வச்சுக்கலாமா? எப்படியும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். குளிச்சுட்டு ஒருத்தராக ஒவ்வொரு குடும்பத்திற்கு சேர்த்துவாங்க. இந்த அருள் வாக்குகளை கொடுத்து நீங்கள் இது ஒரு பிரமாணம் எடுத்துக்கணும். இங்கே வந்தாச்சுன்னா முதல்ல உட்கார்ந்த உடனே ஞானிகள் அந்த மகரிஷின் அருசக்தி நான் பெற வேண்டும், எனது வாழ்க்கையில் அதை நான் கடைபிடிக்க வேண்டும், இருளை அகற்றும் அந்த அருஞானம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நீங்கள் எடுத்து அதன்படி நீங்கள் எடுத்து பழக வேண்டும். ஏன்னா இதெல்லாம் நிலையை கொள்ளக்கூடாது. ஆனால் பிறருக்கு நாம் எடுத்து சொல்லக்கூடிய நிலையும் இதுவே ஒரு தியானமாகின்றது. ஆகவே பிறருடைய பேரங்களை கேட்டு அறிந்து அவருக்கு யோசனை சொல்ல, அவர் கேட்டு அறிந்த பின் அந்த அருளை பெருக்க நீங்கள் இதை பண்ணீங்கன்னா உங்கள் இருள் நீங்கும் என்று சொன்னால் அவர் கேட்ட உணர்வு நமக்குள்ளாத வரை அவர் இருளை நீக்கும் உபாயம் வருகின்றது. அதனால இந்த மாதிரி செய்து வாங்க. உங்கள் வாழ்க்கையை பயன்படுத்த என் குருநாதர் எப்படி என்னை ஆயுள்கால மெம்பராக சேர்த்தாரோ, நீங்கள் ஆயுள்கால மெம்பர் ஆன பின் நீங்கள் இப்போ சாதாரணமாக உட்கார்ந்து சேர்ந்துக்கிட்டுங்க. என்னை ஆயுள்கால மெம்பர் ஆகும்போது 20 வருஷம் அனுபவத்தில் என்னென்ன அவசரப்பட்டாரு எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ ஆயுள்கால மெம்பராக சேர்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கிறான்னாரு. அதனால் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுக்காத காரணம் உங்களுக்கு ஓரளவுக்கு கேட்டு இந்த பழக்கி அந்த உணர்வின் தன்மை வந்த ஒருபாடு நல்லாயிருக்கும். நீங்கள் தெரிந்து கொண்ட பின் ஒருத்தருக்கு சொல்கிறீங்கன்னா இதுவே எடுத்து சொல்லும்போது அந்த ஈர்ப்பு வந்தால் அவர்களையும் நல்வழிப்படுத்த உங்களால் முடிகின்றது. அதனால தான் இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் இந்த சக்கரத்தை கொடுத்து ஆயுள்கால மெம்பராக சேர்த்து உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து எத்தகைய இந்த புவியின் ஈர்ப்பில் வரக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் மறக்க, அருள் உணர்வை பெருக்க, இந்த இருளை அகற்றி தஞ்ஞானத்துடன் நீங்கள் உங்களை வாழக்கூடிய அந்த சக்தியை நீங்கள் பெற வேண்டும் தான் இப்போ நம்ம செய்தது. அடுத்து நீங்கள் இங்கே வரும்போது இங்கே ஆசீர்வாதம் வாங்க போகும்போது இது பிரமாணம், குரு காட்டிய அருள்வழியை நான் நடக்க வேண்டும், இருளை அகற்றும் வலிமை பெற வேண்டும், அருள்வழி நான் வாழ வேண்டும், மெய்ப்பொருளை காண வேண்டும், நான் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும், அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று நீங்கள் அமர்ந்த பின் இந்த உணர்வை எடுத்து ஆசி வாங்கணும். அப்போ அந்த இதுகளை கொடுக்கும்போது இந்த மாதிரி சீட்டம் போய் சாப்பிட்டு வந்துடுங்க, குளிச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா வந்தவுடனே சக்கரத்தை கொடுக்கணும்னு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே. அதுக்காக இந்த காலை துருவ தியானத்துக்கு சக்தி கொடுத்து அது வழி நடத்தி நீங்கள் சென்று போனால் ஆயுள் கால மெம்பருக்கு அர்த்தம் பண்ணு. சக்கரம் கொடுக்குறாங்க வாங்கணும்னு கேட்டுச்சுன்னு போய் ராமா கோவிந்தான் போட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறதில்ல. அதனால இந்த வழியில் நீங்கள் செயல்படுங்க, நல்லா இருக்குங்க.